வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So நம்ம BIGG BOSS புகழ் ஓவியா அவங்க வந்து ஒரு இன்ஸ்டாவில் ஒரு போஸ்ட் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய ஃபேன்ஸ்க்காக. ஸோ என்னடா ரொம்ப நாள் ஆச்சு ஓவியா ஒரு படத்தில் கூட நடிக்க காணுமே அப்படின்னு அந்த ஃபேன்ஸ் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்ததுக்கு வந்து இது ஒரு ஆன்சராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நிறையா பேர் கங்க்ராட்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ 2010இல் வந்து களவாணி அப்படிங்கிற படம் மூலியமாக வந்து இன்ட்ரோ ஆனாங்க ஹீரோயினாக. அது செம சூப்பர் டூப்பராக வந்து போயிடுச்சுங்க அந்த படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா படம் நடித்தாங்க. அதில் ரொம்ப பேசக்கூடிய படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெரினா, கலகலப்பு அந்த மாதிரி படம் தான் இருந்தது. அதுக்கப்புறம் நிறையா படம் வந்து அந்தளவுக்கு போகலை அவங்களுக்கு. ஸோ வந்து பிக் பாஸில் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ பிக் பாஸில் வந்து அவங்களுக்கு வந்து சீசன் 1 டைட்டில் வின்னரை விட ரொம்ப ஃபேமஸாக இருந்தாங்க ஓவியா தான். ஸோ ஆர்மிலாம் க்ரியேட் பண்ணி ஓவியா ஆர்மி அப்படின்லாம் இருந்தது. ஸோ அவங்களோட எவிக்ஷனுக்கு வந்து நிறைய பேர் எப்படா எவிக்ட் பண்ணுவீங்க அப்படின்லாம் சண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்தளவுக்கு ஃபேமஸ் ஆனாங்க. ஸோ என்ன தான் அவங்க பிக் பாஸில் ஃபேமஸ் ஆனாலும் ஒரு 2019வது வருஷத்துக்கு அப்புறம் ஒரு படத்துக்கு கூட நடிக்கலாங்க. ஸோ 2024இல் வந்து ஒரு வெப் சீரிஸில் நடித்தாங்க. அப்புறம் ஒரு பூமரங்கல் அப்படிங்கிற ஒரு படத்தில் நடித்தாங்க. அந்தளவுக்கு போகலை. ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து ஒரு படத்தில் கமிட் ஆகியிருப்பாங்க போல் இருக்குது. ஸோ அந்த பூஜையில் வந்து எடுத்த வீடியோ வந்து ஒன்று போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன படம் அப்படின்னு. So anyway congrats for Oviya நம்ம சைடில் இருந்தோம். ஸோ யாராவது ஓவியா ஃபேன்ஸ் இருந்தால் அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கோங்க. Thank you, see you.